வேலும் மயிலும் துணை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. காக்க காக்க கனகவேல் காக்க.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
சக்கர பிரசந்தகிரி முட்டக் கிழிந்து வெளிப்பட்டு கிரௌஞ்ச சைலம் தகரப் பெரும் கனக சிகரச் சிலம்பும் எழுதனி வெற்பும் அம்புவியும் எண் திக்கும் தடங்குவடும் ஒக்கக் குலுங்க வரு சித்திரப் பதம் பெயரவே சேடன் முடி திண்டாட ஆடல் புரி வெம் சூரர் திடுக்கிட நடிக்கும் மயிலாம். பக்கத்தில் ஒன்றுபடு பச்சை பசும் கௌரி பத்ம பதம் கமழ்தரும் பாகீரதிச் சடில யோகீஸ்வரர்க்கு உரிய பரம உபதேசம் அறிவிக்கை க்குச் செழும் சரவணத்தில் பிறந்த ஒரு கந்தச் சுவாமி தணிகை கல்லாரகிரி உருகவரு கிழன மரகதக் கலாபத்தில் இலகு மயிலே.
வலிமை மிக்க சக்கரவாளமலை அடியோடு பிளவுபட்டு வெளியில் சிதறவும், கிரௌஞ்ச மலை தகர்ந்து பொடிபட, பொன்முடியையுடைய மேருமலை சூரனோடு உலவி வரும் ஒப்பற்ற ஏழு குன்றுகள் அழகிய பூவுலகும் எட்டு திசைகளிலுமுள்ள அஷ்டகுலகிரியும் ஒத்தாற்போல் குலுங்க, அழகிய ஓர் திருவடியை அடிபெயர்த்து தூக்கினால் ஆதிசேஷனின் திருமுடிகள் கலங்க, போர் புரியும் கொடிய சூரர் திண்டாட, திகைத்து நடுக்கமுற நடனம் செய்யும் மயிலாகும்.
தனது இடப்பக்கத்தில் சேர்ந்திருக்கும் பச்சை நிறமுடைய பார்வதி தேவியின் தாமரை போன்ற திருவடிகளின் நறுமணம் வீசும் கங்கையை புனைந்திருக்கும் சடையையுடைய சிவபிரான் தகுந்த பிரணவ உபதேசம் செய்வதற்காக வளமான சரவணப் பொய்கையில் அவதரித்த கந்தக் கடவுளின் திருத்தணிகையில் செங்கழுநீர்மலை உருகும்படி பேரொளி பொருந்திய பச்சை நிறத் தோகைகளையுடைய மயிலே.